நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாதந்தோறும் ரூபாய் 3000 ரூபாய் என்ற வங்கி கணக்கில் அக்கௌண்ட் வரவு வைக்கப்பட உள்ளது. அதாவது இந்தியாவில் விவசாயிகள் அனைவருக்கும் பயனடையும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக pm kisan திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வருடத்திலும் 6000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் நிலையில் இந்த திட்டத்தின் மூலம் ஏராளமான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் வயதான விவசாயிகளுக்காக மத்திய அரசு கிசான் மந்தன் யோஜனா என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் இந்த திட்டத்தில் 18 முதல் 40 வயது வரை உள்ள விவசாயிகள் மாதந்தோறும் 55 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரை செலுத்த வேண்டும். 60 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு விவசாயிகளின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் 3000 ரூபாய் மத்திய அரசு சார்பில் டெபாசிட் செய்யப்படும். ஒருவேளை விவசாயிகள் உயிரிழந்தால் அவருடைய மனைவிக்கு ஓய்வூதியம் தொகையில் பாதி கிடைக்கும். இந்த திட்டத்தில் இணைய விவசாயிகள் ஆதார், வங்கி மற்றும் கணக்கு மற்றும் தொலைபேசி எண் ஆகிய விவரங்களுடன் உங்களது அருகில் உள்ள இ சேவை மையத்தில் மூலம் நீங்கள் விண்ணப்பித்து பதிவு செய்து விடலாம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள், அதாவது 18 வயது முதல் 40 வயது வரை உடையவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த ஸ்கீமில் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு அருகில் உள்ள இ சேவை மையத்தில் போயிட்டு உங்களோட Aadhaar card, bank book, phone number இந்த மூணுத்தையும் கொடுத்து நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். மாதம் மாதம் 55 ரூபாலேருந்து 250 ரூபாய் வரை சேமிக்கலாம். இப்படி சேமிக்கும்போது இடையிலேயே சேமிப்பு செய்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட மனைவிக்கு ஊதியத்தொகையிலேருந்து, அதாவது ஊதியத்தொகையிலேருந்து பாதி அமௌண்ட் வந்து மாதா மாதம் அவர்களுக்கு சென்றடையும். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.